எதை எடுத்தாலும் வந்து நூறுரூவா தான். பாருங்க அவதிகள்
அப்படியே பிளாஸ்டிக்லையும் இருக்குது, அங்கால சில்வர்லையும் வச்சிருக்கணும். அப்படி இது ஃபுல்லாகவே அப்படியே அப்படியா?
இது எடுக்க போகிறேன். என் அம்மா ஒரே சொன்னபடி நல்ல வடிவா இருக்கு.
ம்
எனக்கு இது பெருசு சிறுசு
சட்டி அங்கால தாச்சு.
ஏண்டா இது வந்து சட்டி. இந்த விலை வந்து தொள்ளாயிரத்திங்கன்னா இது வந்து நல்ல தகரமாக இருக்கு. எனக்கு வந்து கேட்குறேன் உரல் எழுநூற்றி தொண்ணூறுரூவா.
ம் குரல்
ஆனால் இதுவும் பாவிக்கு மரம்.
பைக் எல்லாம் இங்கே வச்சிருக்கணும் சின்னாக்களுக்கு விளையாடுற மாதிரி அஞ்சூற்றி தொண்ணூறுரூவா.
அனைவருக்கும் வணக்கம். நான் ரோசாயினி.
நான் ஜோவேல்.
ஓகே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம்னு.
ஓ அதாவது நாங்கள் யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம். யாழ்ப்பாணம் எங்கே நிற்கிறோம் அப்படி பார்த்தீங்க என்றால் யாழ்ப்பாணம் நல்லூர் கோயிலுக்கு பின்னுக்கு ஒரு சேல் ஒன்று போட்டு விற்கிறோம்.
ம்
அதாவது எந்த பொருள் எடுத்தாலும் ஐம்பது நூறு இருநூறுன்னு சொல்லி இதில் சேல் போட்டு விற்கணும்.
நிறைய இருக்கு.
அப்போ நாங்கள் இங்கே வந்த நாங்கள் அப்படியே அந்த கடை இடத்துக்கிட்ட இருக்குன்னு சொல்லி உங்கள்கிட்ட காட்டுறோம் நாங்கள் உங்களுக்கு. ஓகே, நாங்கள் இப்போ நான் கடைக்குள்ளே போக போகிறோம். கடைக்குள்ளே போயிட்டு எப்படியான திங்ஸுகள் எல்லாம் இருக்குது, எவ்வளவுக்கு இருக்குன்னு சொல்லி அங்கே நாங்களும் ரெண்டு மூணு பொருட்கள் எல்லாம் எடுக்க இருக்குது. இப்போ நாங்கள் எடுக்கிறதையும் எவ்வளோ ச பொருட்கள் இருக்குன்னு சொல்லி உங்களை காட்டுவோம். கடைக்கு போவோம். இந்த கடை எங்கே இருக்குது அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நல்லூர் கோயில் இந்த பின்பக்கம் ரோட். அப்படியே எங்கால வந்தால் இதில் ஒரு சந்தி ஒன்று இருக்குது. அப்படியே இது நல்லூர் கோயில் பின்பக்கம் ரோட். அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ரியோ ஐஸ்கிரீம் கடை இருக்குது. அப்படியே அந்த ஐஸ்கிரீம் கடைக்கு பக்கத்தில் இந்த கடை இருக்குது. ஓகே, அப்படியே நாங்கள் உள்ளுக்க போய் பார்ப்போம். என்ன மாதிரி எப்படி சாமான்கள் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். சரி, அப்படியே இடத்துக்கிட்ட வந்தோம்னு சொன்னால் இங்கே அந்த பெரிய பெரிய அந்த பேசன் அது எல்லாம் போட்டு விற்கணும். தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, முந்நூற்றம்பது ரூபா, முந்நூற்றம்பது ரூபான்னு சொல்லி.
ஒவ்வொரு ஒரு அளவான இதுக்கான சைஸுக்கு ஏற்ற மாதிரி.
ஓ ஒவ்வொரு ஒரு அளவான பேசன், ஒரு அளவான விலையல். அங்கால பார்த்தா அந்த டஸ்ட்பின்கள் வச்சுருக்கேன் நம்ம கூடையல்.
இதில் பெருசு எழுநூற்றி ஐம்பது ரூபா.
ம்
உங்களை இந்த பெரிய வாளி தொள்ளாயிரத்தி ஐம்பது. உங்களை பற்றி பார்த்தீங்கன்னா பாய்கள் இருக்குது பாருங்க, அஞ்சூறுரூவா.
சரி, அப்படியே முக்கியமான ஒரு தேங்காய் திருவலை அப்படியே இதில் விலையை போட்டிருக்கணும்.
ம்
அறுநூற்றம்பது ரூபான்னு சொல்லி, சின்ன அறுநூற்றம்பது ரூபா, பெருசு எழுநூற்றம்பது ரூபான்னு சொல்லி இதில் போட்டிருக்கணும். அப்படியே இங்கால அந்த பூக்கள் வைக்கிற சாடி எல்லாம் வச்சிருக்கணும். ஒரு ஒரு சைஸில் வச்சுருக்கணும். ஒரு ஒரு சைஸும் ஒரு ஒரு விலைக்கு போட்டிருக்கணும். சரி, அப்படியே கடைக்குள்ளே வந்துட்டோம். அப்படியே கடைக்கிட்ட இடத்துக்கிட்ட பார்த்தா அந்த சின்ன கடை சாப்பாடு டிஷ் அப்படி எல்லாமே இதில் வச்சிருக்கணும். அந்த டிஷ்ஷிட்ட விலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ அடிச்சுக்கிட்டாங்க டிஷ்?
இந்த டிஷ் வந்து அஞ்சூற்றி தொண்ணூறுரூவா.
அது பார்த்தீங்கன்னா உரல் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. ஒவ்வொரு ஒரு சைஸுக்கு இருக்குது பாருங்க. இது ஒரு சைஸ்.
அந்த உரலை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா அந்த சின்ன சைஸ்.
ம்
மற்றது பெருசும் இருக்குது. அந்த பெருசை காட்டுங்க இருக்கா. சரி, அப்படியே அந்த இரும்பு உரல்கிட்ட விலை வந்து இதில் போட்டிருக்கணும் பாருங்க. அப்படின்ட்டு ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாய்க்கு இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, அங்கே மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுன்னு சொல்லி
மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதை காட்டுங்க. இதுதான்
அஞ்சு விலைக்கு அந்த இரும்புரல் போட்டு வச்சிருக்கணும்.
இதான் அந்த உரல் கடைசி ஒரு பெருசு.
ஆ, இதுதான் வந்து அந்த ஆறாம் நம்பர் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
ம் பெரிய உரல்.
அந்த பெரிய உரல் என்ன பெரிய உரல். அப்படியே இங்கால வந்தோம்னு சொன்னால் இங்கால கீழே அப்படியே ஃபுல்லாக எல்லாம் அந்த சாப்பாடு டிஷ் தான் போட்டு வச்சுருக்கணும். இங்காலையும் பெரிய இரும்புரல். ஆனால் இது
இது என்ன? இது நல்ல ஒரு பிளாஸ்டிக்.
இந்த மூட்டை பூச்சி வெடிக்கிற மாதிரி இருக்கு வடிவேல்.
நானூற்றி தொண்ணூறுரூவா.
நானூற்றி தொண்ணூறுரூவா.
நானூற்றி தொண்ணூறுரூவா.
அப்படியே இங்கால நல்ல ஒரு எண்ணெய் சைக்கிள் எல்லாம் கொண்டாந்து விட்டுருக்கணும். ஆனால் அந்த எண்ணெய் விலையை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுபத்தி ஒம்பது ரூபா போட்டிருக்கணும்.
இது விளையாடுறதா?
சரி, அங்கே கொழும்பு போய் வரலாம் அந்த பைக்கில்.
ம்
அப்படியே நிறைய பைக் எல்லாம் இங்கே வச்சிருக்கணும் சின்னாக்களுக்கு விளையாடுற மாதிரி அஞ்சூற்றி தொண்ணூறுரூவா அப்படி என்று சொல்லி. அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னா அந்த இடியப்ப உரல் இடியப்ப உரல் வச்சிருக்கணும்.
இடிய போகிறேன் காட்டுங்க பாப்போம். பார்த்தீங்கன்னா இடிய பொருள் வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூவா இதை போட்டிருக்கு பாருங்க. அங்கால இங்கே பாருங்க. இதுல வந்து மரத்துல செஞ்சுக்கணும் என்ன. இதுவும் வந்து இடிக்கிறது தானே உரல் பாருங்க, எழுநூற்றி தொண்ணூறுரூவா.
உரல் உரல்
ஆனால் இதுவும் பாவிக்கு மரம் தானே என்ன வடிவா இருக்குங்க.
ம் சம்பல் அடிக்கலாம், இடி சம்பல் அடிக்கலாம் போல.
எழுநூற்றி தொண்ணூறுரூவா. இடிச்ச முள்ள இடிக்கலாம்.
ம்
ஒரு அளவான வெயிட்
ஆனால் இரும்பண்டாலும் கரல் கட்டும். ஆனால் இது பெருசாக கரல் கட்டாது.
கட்டாத பாவிக்கும்.
இடி சம்பல் அடிக்கிறதுக்கு பாவிச்சு கொள்ளலாம். அதோட விலை வந்து எண்ணூற்றி தொண்ணூறுரூவா என்ன.
எழுநூற்றி தொண்ணூறுரூவா. அங்கால இது பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற ஃபுல்லாகவே எது எடுத்தாலும் இருநூறுவா தான். அப்போ பாருங்க அதில்
இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த பொருள் எடுத்தாலும் இருநூறுவான்னு சொல்லி போட்டிருக்கணும் பாருங்க.
ம் இங்கே பாருங்க அந்த கிளாஸு, குட்டி கிளாஸ்
அப்படியே இருநூறுவா.
பிளாஸ்டிக் தான் பாருங்க, உடையாது ஒரே தட்டு. இதுவும் இருநூறுவா. அப்படி இதில் இருக்கிறது எல்லாமே அப்படியே இருநூறுவா. ஒவ்வொரு ஒரு டிசைனில் இருக்குது. அங்கால பார்த்தீங்கன்னா சாப்பாட்டு பிளேட் இங்கே அதை விட இன்னும் குட்டி குட்டி கிளாஸ் என்ன வடிவா இருக்குல்ல.
இதில் என்ன குடிக்கிறது? சோடாவா?
அந்த மருந்து
அப்படியே இங்கால பக்கத்தில் எந்த பொருள் எடுத்தாலும் இருநூறுவாயின்னு போட்டிருக்கணும். சரி பார்ப்போம் அப்படி என்ன இருக்குன்னு சொல்லி இங்கால அந்த கிளாஸுகள் வச்சிருக்கணும். அப்படியே இங்கால அந்த சாப்பாடு கோப்பைகள்.
இந்த கிளாஸ்ல எல்லாம் ஒரு டிசைன் இருக்கு பாருங்க. வடிவா இருக்கு என்ன வடிவுக்காண்டியே வாங்கலாம் போல, பாவிக்கிறன்றதை விட வடிவா இருக்கு.
ம் என்ன வேண்டி குடிக்கிறது இல்லை, பிளேன் டீ குடிக்க காணாது.
இது ரியானாக்கு தாங்க காணும்.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாகவே இருநூறுவா. ஆனால் நல்ல நல்ல பொருட்கள் என்ன.
ஓ, இதில் எதை எடுத்தாலும் இருநூறுவா.
ம்
பிளாஸ்டிக் சாப்பாடு டீசல் வச்சிருக்கணும்.
மற்ற இங்கே இந்த தட்டெல்லாம்
இதெல்லாம் இருநூறுவா.
எல்லாமே இருநூறுவா.
ம்
நல்லா பெருசு. அங்கால பார்த்தீங்கன்னா இங்கே இந்த கரண்டி இதெல்லாம் இருநூறுவா.
ம்.
மற்றது பாருங்க, இது வந்து ஒரு அளவான டீஸ் என்ன சாப்பாடு டீஸ்.
சாப்பாடு டீஸ் என்ன?
இது வந்து சாப்பாடு டீஸ் ஒரு ஒரு கலரில் இருக்குது. அங்கே இதுலேயும் இருக்குது பாருங்க, சின்ன சின்ன டீஸ்.
இதில் பார்த்தீங்கன்னா இதில் என் கிளாஸ் இருக்குது. இந்த கிளாஸை பார்க்கவே வடிவாக இருக்குது.
ம் இதுகள் என்ன விலை? கீழே இருக்கிறது ரப்பர் இந்த ரப்பர் டீஸும் இதுவும் இருநூறுவா தான்.
இதுவும் இருநூறுவா என்ன?
டீஸ்ன்ற ரப்பர் பேணி.
பேணி தூள் சீனியல் போட்டு வைக்கலாம் என்ன?
ஓ இது இருநூறுவா. மற்ற ஓ சீனி மாவுகள். மற்ற இங்கே பாருங்க, இந்த தண்ணி போத்தல் எல்லாமே இருநூறுவா. எல்லா நிறைய கலரில் இருக்குது. அப்படியே பாருங்க, அப்படியே கலர் இருக்கு.
அப்படியே இங்கால இதில் இதில் இருக்கிறதும் அப்படியே இருநூறுவா.
ம்
கண்ணாடி அங்கால தண்ணி ஜொக்குகள்
இங்கே நல்ல பூ டிசைன் இது இருநூறு. மற்ற எங்கால பார்த்தீங்கன்னா இது ரேட் தட்டு இருநூறுவா.
இதுவும் இருநூறுவா என்ன?
ஆனால் அதில் அடிச்சுட்டு முந்நூறுவா இல்லை, ஆனால் இருநூறுவா கொடுக்குறீங்க.
ஆ,
ம்
அப்படியே இங்காலையும் அப்படியே கீழே கொஞ்சம் சாமான் எல்லாம் வச்சிருக்கணும். அப்படியே இங்காலையும் வச்சிருக்கணும் கீழே. இதுக்கும் எதை எடுத்தாலும் இருநூறுவாண்டு.
அப்படியே பார்த்தீங்கன்னா இது வந்து பாருங்க, பார்க்கவே தெரியுது தானே. இதில் வந்து இட்டலியை வைக்கிற சட்டி பாருங்க இங்கே. ஆனால் வந்து இது சின்ன இருக்கு என்ன ஒரு சைஸ் எல்லாம் இருக்குது.
ம், சின்ன
இதில் வந்து நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா அடிச்சிருக்கணும். ஒவ்வொரு ஒரு சைஸில் பாவிக்கும்.
ஆனால் சில்வர் தானே பாவிக்கும் நல்லா.
மற்ற ஒவ்வொரு ஒரு சைஸில் இருக்குது பாருங்க. இதெல்லாம் பெருசு. இங்கே இது வந்து பெருசு, பெரிய இட்டலி சட்டி.
ஆ, இது பெருசு என்ன?
ம் இது பெருசு.
கரெக்டாக விலை போட இல்லையோ அதில்?
அதன் விலை வந்து போடையில் காண இதெல்லாம் ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா.
ம்,
ஒவ்வொரு ஒரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி. இது வந்து ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூவா. ஒவ்வொரு ஒரு சைஸுகளுக்கு ஏற்ற விலை இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த இது உள்ள பள்ளிக்கூட பிள்ளைகள் பாவிக்கிற பர்ஸுகள் பெயிண்டிங் கலர்கள் அதில் வைக்கலாம்.
சின்ன பர்ஸ்.
தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா போட்டுக்கிறாங்க. இது நிறைய கலர்கள் இருக்குது இதில் பாருங்க. இது மற்ற இங்கே இதெல்லாம் இருக்குது. ஒவ்வொரு ஒரு கலரில் இருக்குது, வடிவாக இருக்குது.
ம்,
அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு சில்வர் பாத்திரம் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா எழுநூற்றி தொண்ணூறுரூவா.
நல்ல டிசைன் என்ன உள்ளுக்குள்ள.
நல்ல டிசைனாக இருக்குது, நல்ல டெம்பர்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இந்த கூடமோ அதாவது இந்த கோயிலுக்கும் பாவிக்கிறதில்ல, நிறகுடங்கள் அதுகளுக்கு பாவிக்கிறது.
சின்ன ஒரு குடமே என்ன வடிவாக இருக்குது. நிறகுடங்கள் அப்படி வைக்கக்கூடிய மாதிரி. ம்
ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறுரூவா.
இது என்ன, இது அரிதட்டோ அதில் இருக்கிறது கைக்கு பக்கத்தில்
எது என்ன அதான் தெரியல வடிவா.
அப்படியே தான் இருக்கணும் என்ன, அரிதட்டு மாதிரி.
ஓ அதான் அந்த அரிதேட் மாதிரி தான் இருக்குது. நல்லா குட்டியாக இருக்கு என்ன.
ம்
இந்த விலை வந்து நானூற்றி ஐம்பது ரூபா.
நானூற்றம்பது ரூபா.
ம் ரொம்ப நல்ல டெம்பர் டெம்பர் விழுந்தாலும் நெளியாத அவ்வளோ டெம்பராக இருக்குது.
டெம்பராக இருக்கு என்ன,
மற்ற இது பார்த்தீங்கன்னா இது முந்நூற்றம்பது ரூபாயா. நல்லா இருக்குல்ல, லாபமும் ஒரு இது நல்லா இருக்கு.
என்ன ஒரு லாபம் மலிவாக இருக்கு என்ன. புட்டுகள் மாக்களுக்கெல்லாம் குழைக்கலாம், ரொட்டி குழைக்கிறதுக்கு பாவிக்கலாம்.
குழாய்க்கலாம். ம் முதல்ல பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா தான், வேறு ஐம்பது ரூபா.
முந்நூற்றி தொண்ணூறுரூவா என்ன?
இது என்ன ரெண்டு கிலோ அடிச்சிருக்காங்க பார்க்க முந்நூற்றம்பது ரூபா தான்.
ஆ முந்நூற்றம்பது ரூபா. ஆனால் பெரிய ஒரு தட்டு என்ன, சாப்பாடு கோப்பை பாவிக்கலாம்.
ஓ பெரிய இது வந்து சாம்பார் தட்டு மாதிரி தான் இருக்கு.
ம் மாதிரி இல்லை அப்படித்தான்
அப்படித்தானோ. பார்த்தீங்கன்னா இங்கே இதுவும் வந்து பரம்பரை வெளியே பார்த்தீங்கன்னா இது என்ன செய்யும் சொல்லுங்க பார்ப்போம்.
சாப்பாட்டு கோப்பை இல்லைன்னா ஒரு டிசைன்
ரேக்கும் பயன்படுத்தலாம். அதில் பாருங்க டிசைன் எல்லாம் இருக்குது.
ட்ரே தான்.
ஓ ரே தான் எண்ணூற்றி தொண்ணூறுரூவா.
ம் ம்
இங்கே பாருங்க அங்கால இது அப்படியே பார்த்தீங்கன்னா இல்லை பெரிய பெருசு இது தட்டு பெருக்கி எல்லாமே இருக்கு.
பெரிய தட்டா
இது அப்படியே கடிக்கணும் வாங்க இதெல்லாம்.
மேலே இது ரைஸ் அடிக்கிற தாச்சியல் மாதிரி இருக்கு என்ன.
ம் அது இந்த டீ டீகள் வச்சு சுடுகாணிகளை கொதிக்க வைக்கலாம் அப்படி.
ம் அப்படிங்கால அப்படியே நிறைய எல்லாம்
இது என்ன கேட்டில் கேட்டில் இது வந்து கொதிச்சா விசில் அடிக்கும் என்ன.
ஹீட்டர் கேஸில் சூடாக்குறது. ம்
அது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு சைஸில் இருக்குது. இது வந்து பெரிய பெரிய சைஸ் மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூவா.
ஆனால் அதில் சின்னனம் இருக்குல்ல.
அதில் இங்கே பாருங்க அதில் சின்ன இருக்குது, நல்ல வடிவாக இருக்குது.
ம்
என்ன இது பெருசு, இது சின்ன.
ஆனால் இதில் வந்து டக்குன்னு தண்ணி சூடாயிரும்.
ஓ இது வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு சின்ன.
மூவாயிரம் தான் கிட்டத்தட்ட என்ன.
ம்
அப்போ இங்கால சைட் ஃபுல்லாக அப்படியே பார்த்தோம்னு சொன்னால் முழுக்க எல்லாமே இந்த சில்வர் சில்வர் பாத்திரங்கள்லாம் இங்கால அப்படியே வச்சிருக்கணும்.
சில்வர் ம்
சரி, அப்படியே எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் போட்டிருக்கீங்கன்னா எந்த பொருள் எடுத்தாலும் முந்நூற்றி ஐம்பதுன்னு சொல்லி அதில் போட்டிருக்கு. முள்ளுக்கு நல்ல கிளாஸுகள் இங்கால பெரிய இது நல்ல ஒரு கிளாஸ் வடிவாக இருக்குது பார்க்க, பார்த்தீங்களா சூப்பராக இருக்குது.
ம் ஆனால் இந்த கிளாஸ் எல்லாம் நல்ல ஒரு டெம்பராக
நல்ல டெம்பர். முந்நூற்றம்பது ரூபாய்க்கு லாபம் என்ன.
பின்ன
இந்த லைன் ஃபுல்லாகவே எதை எடுத்தாலும் முந்நூற்றம்பது.
ஓ இது அப்படியே ஃபுல்லாக முந்நூற்றம்பது ரூபா தான்.
அங்கால இங்கே இந்த போத்தில் வந்து கண்ணாடி போத்தில் வந்து கிளாஸ்
இது என்ன கண்ணாடியோ கிளாஸா? ம், பிளாஸ்டிக்கை பாவிக்கக்கூடாதுன்ட்டு கண்ணாடியிலே மடிச்சிருக்கணும்.
கண்ணாடியிலே மடிச்சிருக்கு. அங்கால பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து நல்ல அழகான ட்ரே. ஏன்னா இதுவும் வந்து முந்நூறுரூவா.
ஆ,
ஆனால் அதெல்லாம் விலை கூட தான் அடிச்சிருக்கு. ஆனால் முந்நூறுரூவாக்கு தான் கொடுக்குறீங்க.
முந்நூற்றம்பது ரூபாயா?
முன் ஆ முந்நூற்றம்பது ரூபா என்ன எல்லாம் முந்நூற்றம்பது ரூபா.
ம்,
இதுவும் பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து ஒரு அழகான ட்ரே தான். இங்கே பாருங்க, இது வந்து நல்ல பெருசு. இது பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய ரே. என்ன
ஆனால் இதே மாதிரி தான் அதில் சின்னன் இருந்தது என்ன?
சின்ன இருந்தது அது இருநூறு, இது முந்நூற்றம்பது.
ஆ, ஆனால் அதை விட இது கொஞ்சம் பெருசு தானே.
இது பெருசு நல்லா இருக்கு.
அப்படி ரேயல்ன்னு சொன்னால் நல்ல டிசைனில் நல்ல
இது என்ன இங்கே
சென் போத்தல் போல்.
சென் போத்தில் ஆனால் தனியாக வந்திருக்கு. என்ன அப்படி
ம் ம் முடிஞ்சுதோ?
என்னன்னு தெரியல. விற்பனைக்கு தானே வச்சிருக்கிறீங்க. இல்லை நாங்கள் எது தேவைக்கு ப உள்ளுக்கு எதுவும் ஊற்றிட்டு பயன்படுத்தலாம் போல. என்ன ஸ்ப்ரேக்கு தேவை ஸ்ப்ரே
ம், கேட்போம். ஆனால் அந்த சென் போத்தல் வச்சிருக்க விற்கிறதுக்கோ அது என்ன பாவிக்கிறது?
ஸ்ப்ரே என்னென்னாலும் பயன்படுத்துறது
ஆ, ரைட் ரைட். ஆ, அதுக்கு நாங்கள் என்ன தேவைன்னாலும் பாவிச்சு கொள்ளலாமா என்ன?
அதுக்கு தானே.
அப்போ அது முந்நூற்றி ஐம்பது ரூபா.
அது முந்நூற்றம்பது ரூபா.
அப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரே ஐட்டங்களே நிறைய டிசைன் எல்லாமே இருக்கா. இங்கே எப்படி வச்சிருக்கணும், இங்கே இதை ஒரு டிசைன், அப்படி இங்கே வாழை இலை மாதிரி வச்சிருக்கணும்.
வேறு இப்படியே பார்த்தீங்கன்னா இது வந்து நல்ல தகரமாக இருக்கு. என்ன இது வந்து கேக் ரே.
ம்,
இது மற்றது இங்கே இதெல்லாம் கேக் ரே
கேக் அடித்து போய் அடித்து போட்டு உள்ளக்க பேக் பண்ணி வைக்கிறதுக்கு என்ன?
வச்சு கேக் பண்ணி வைக்கலாமோ?
அதான இந்த தகரத்தில் வச்சிருக்கணும்.
அதான் தகரத்தில் வந்திருக்குதோ.
ஆனால் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு பரவாயில்லையே என்ன, நல்ல லாபமாக இருக்கு.
ஓ வேண்டலாம். இங்கே பாருங்க, இதுவும் ஒரு டிசைன். அதே அதே இதில் தான் இது வந்து ஒடுக்கமாக வந்திருக்குது.
ம், அரை கிலோ வரும்.
அங்கே இங்கே இதுவும் அப்படித்தான். இது இது வட்டமாக பாருங்க, இந்த வடிவில் வந்து இதுவும் தகரம் முந்நூற்றம்பது ரூபா.
இதுவும் தகரம் தானே?
எல்லாமே முந்நூற்றம்பது.
ம்,
இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து தண்ணி தண்ணி குடிக்கிற ஜொக்கேன. இது வந்து நல்லா பெருசுண்ணே, பெருசு ரெண்டு கலரில் இருக்குது.
நல்ல பெரிய ஜோக்.
இது இந்த இது இந்த தட்டம் முந்நூற்றம்பது.
இதுவும் ட்ரையாக பாவிக்கலாம்.
ஓ இதுவும் நாங்கள் விரும்பின மாதிரி பாவிக்கலாம்.
ஆனால் முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்றம்பது.
எவ்வளோ பெருசு என்ன?
ஆ அதுதான். இது என்ன டோச்சோ டோச்
முந்நூற்றம்பது ரூபா.
இந்த எல்லா கலர்லையும்
சரி, அப்படியே எங்கால பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே அப்படியே முந்நூற்றம்பது ரூபா. எங்களை நல்ல ட்ரேயல் வச்சிருக்கணும். இங்கால கலர் கலர் டோர்ச் லைட், இங்காலையும் இதெல்லாம் முந்நூற்றம்பது ரூபா தான். அப்படியே நல்லா கப்பும் கொண்டு வச்சிருக்கணும். இந்த சின்ன கப்பெல்லாம் முந்நூற்றம்பது. அப்படியே கீழே மிங்கால வச்சிருக்கணும். கீழே நிறைய கத்தியல் கரண்டி அப்படி என்று சொல்லி அப்படியே இந்த சின்ன ரிம்போத்தல் அப்படியே இதெல்லாம் வச்சிருக்கணும்.
இதுவும் பார்த்தீங்கன்னா பாருங்க, நல்ல வேறு வேறு டிசைனில் வந்து தண்ணி போத்தல், சின்ன ஆக்களுக்குரிய தண்ணி போத்தல் ஒவ்வொரு ஒரு கலர் மற்ற வேறு வேறு மாடலில் இருக்குது. இங்கே வேறு இது ஒரு மாடல், அங்கே வந்து இது ஒரு மாடல்,
எக்கச்சக்கமான மாடல் வச்சிருக்கணும்.
நிறைய டிசைன்லேயும் மாடல்லையும் இருக்குது. அப்படியே பாருங்க, சின்ன ஆக்களுக்கு பெரிய ஆக்களும் பாவிக்கலாம். அது மாதிரி பொதுவாக கொண்டு போகலாம்.
அது அப்படியே பிளாஸ்டிக்லையும் இருக்குது, அங்கால சில்வர்லையும் வச்சிருக்கணும்.
இங்கே இதெல்லாம்
அப்படியே இது ஃபுல்லாகவே அப்படியே ரிம்போட்டில் ஐட்டம் தானே.
ம்
ஃபுல்லாகவே அப்படியே எல்லாம் விலையெல்லாம் போட்டு வச்சிருக்கணும். எல்லாத்துக்கும் ஒரு ஒரு விலை மாதிரி வச்சிருக்கணும். அப்போ இது என்னன்னு சொன்னால் இதில் அந்த டீ ஊற்றி வைக்கிறது போல் என்ன.
டிவி ஊற்றி வச்சா ஆறாது, ஹீட்டாக இருக்கும்.
ம் அறுநூற்றி தொண்ணூறுரூவா.
அறநூற்றி தொண்ணூறுரூவா.
ஒரு அளவான டைமுக்குள்ளே கீட்டா நிற்கும் அப்படியே.
ம்
அப்போ இங்காலையும் பார்த்தீங்கன்னா இதில் நல்லா கத்தி வச்சிருக்கணும். ஃபுல்லாகவே இங்கால அப்படியே கத்தி ஐட்டங்கள்
இது பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுங்க அப்போ இதில் வச்ச மரக்கறி அதுகள் வெட்டுறது.
கட் பண்ணுறது. ம்
இது வந்து எழுநூற்றி தொண்ணூறுரூவா. உங்களை இதுவும் பாருங்க, நல்ல பெரிய ரே வடிவாக இருக்குல்ல.
ம் ம் வடிவாக இருக்கு.
இது வந்து நானூற்றி ஐம்பது ரூபா.
ம் ம்
பர்ஸ் என்ன நூற்றி ஐம்பது ரூபா தான்.
பேர்ஸுவா
பர்ஸ் நிறைய கலரில் இருக்குது. பர்ஸ் நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றி ஐம்பது ரூபா. அப்படியே மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஒரு ஒரு கரண்டியில் வச்சுருக்கணும். ஆனால் கூ கூடுதலாக அது எங்களுக்கு தேவைப்படும் போல. ஆனால் வீட்டை இருக்கேன்னு நாங்கள் பொறிக்கிற அவிக்கிறதுக்கு.
ஓ இது இருக்குது தானே, இதெல்லாம் இருக்கு. ம்
அப்போ இங்கால அப்படியே இந்த கரண்டி ஐட்டங்கள் வச்சுருக்கணும். இங்கே அப்படியே குட்டி குட்டி சட்டியல்
ஆ எல்லாம் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி எழுநூற்றம்பது அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு விலைக்கு வச்சிருக்கணும்.
ஒரு ஒரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. ம் அங்கால இது என்ன அப்படி?
இதில் அப்படியே இந்த சின்னாக்களுக்கு விளையாடுறக்குரிய விளையாட்டு சாமான்கள் அப்படியே இங்கால வச்சிருக்கணும்.
ம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஒரு டிசைனில் கிளாஸுகள் அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கும் ஒரு ஒரு டிசைனில். பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா ஒரு கிளாஸ் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா. வேறு ஒரு டிசைனில் ஒரு அளவான சைஸில் இருக்குது பாருங்க.
பார்த்தீங்கன்னா இதான் அந்த கிளாஸ் ஐட்டங்கள். இப்படி நல்ல கலரில் நல்ல பெரிய கிளாஸ் தான்,
ம் மாவுள் கிளாஸ்
பெரிய கிளாஸ் அப்படியே மக்குன்னு சொல்லி மக்.
பார்த்தீங்கன்னா அது பெரிய கிளாஸ் வந்து முந்நூற்றம்பது ரூபா.
ம்
இது வந்து சின்ன கப் வந்து இருநூற்றம்பது ரூபா மாவுள் கிளாஸ். என்ன வடிவான கலரில் இருக்குது.
ம் ஆ இருநூறுவாய்க்கு இந்த மக்குகள் வச்சு விற்கணும் அப்படியே.
இங்கால பார்த்தீங்கன்னா அப்படியே எதை எடுத்தாலும் வந்து நூறுரூவா தான். பாருங்க, அதில் இங்கே இப்படியான கிளாஸ் ஐட்டம் இருக்குது நூறுரூவா. அங்கால இந்த இது என்னது
இது என்னது
சொல்லிடுறது
ருசானி எனக்கு வேண்டி தந்தால் உங்களுக்கு வேலை குறைவாக இருக்கும்.
அதுதான். இதுவும் இருக்கு, இந்த கலருகளில் கிடக்கு நூறுரூவா.
நூறுரூவா.
அங்கால இங்கே இந்த கத்தி, மற்ற இந்த செலோ டேப் வேணுமா இருக்கு.
சிரவிட்ட தேவையில்லை, இருக்கு.
அங்கால சீப்பு அது இந்த இங்கே இந்த சி கப்பெல்லாம் நூறுரூவா வேண்டலாம் இல்லை, அளவான கப்பா இருக்குன்னு ஜெராமிங்கிற எனக்கு கொண்டு வந்து வாங்கி கொண்டு போகலாம்.
நூறுரூவா அளவான ம்
வடிவா இருக்கு. அங்கால இந்த கரண்டிகள் மற்ற இங்கே இப்படி கரண்டி ரெண்டு கரண்டி நூறுரூவா இதில்.
ரெண்டு கரண்டி
ம் அங்கால இது என்னது
பேட்டிஸா?
பேட்டிஸ் பேட்டிஸ் இது நூறுரூவா. இந்த வெங்காய கூடைகள் பார்த்தீங்கன்னா அப்படி இதெல்லாம் நூறுரூவா தான். இங்கே பாருங்க, எல்லாம் இது என்ன வடிவாக இருக்குல்ல, என்ன கோல்டில் வந்திருக்கு, என்ன ஒரு ஒரு டிசைன் இல்லை நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்கேன். ஒரு ஒரு டிசைன்.
இங்கே இது ஒரு டிசைன்
ஆ நூறுரூவாய்க்கு பரவாயில்லை ருசானி.
நூறுரூவாக்கு வாங்கலாம், வடிவாக இருக்கு. என்ன
ம் ரெண்டு எடுத்து கொண்டு போவோம் போய்க்க.
ஓ எடுக்கணும். இப்போ இங்கால பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக அந்த சின்ன ரப்பர் போத்தல்கள் ஒவ்வொரு ஒரு சைஸில் இருக்குது.
இதில் எதை எடுத்தாலும் நூறுரூவா.
இதில் எதை எடுத்தாலுமே அப்படியே ஃபுல்லாக நூறுரூவா.
இங்காலயம் அப்படியே போட்டு விற்கணும். இங்காலயம் அப்படியே கீழே எதை எடுத்தாலும் நூறுரூவா என்று சொல்லி இந்த வடிதட்டு அப்படி எல்லாமே இங்கால எல்லாமே அப்படியே இது இதில் எதை எடுத்தாலும் நூறுரூவா என்று வச்சுருக்கணும்.
இந்த வடிகட் வந்து நூறுரூவா. அங்கால இதுவும் வந்து நூறுரூவா. இது என்ன சொல்லுங்க அப்போ மசாஜ் பண்ணுறதால என்ன அப்படி அப்படி இது நூறுரூவா தானே.
ம் ம்
என்ன
நல்ல நித்திரை வரும் அப்படி செய்ய.
நல்லா நித்திர வேறு இதில் ஆ சின்ன இருக்கு, பெருசும் இருக்கோ இல்லை, எல்லாமே ஒரே சைஸ் தான்.
ஓ சூப்பராக வரும். எல்லாம் ஒரே சைஸ் நூறுரூவா.
நூறுரூவா. இதுவும் வந்து ரெண்டு வடிகட்டு வந்திருக்கு. என்ன
ம் ரெண்டு இல்லை மூண்டா? ரெண்டா ரெண்டா
ரெண்டு ரெண்டு அது துணி பார்த்தீங்கன்னா ஒன்று நெட்டில் வந்து மற்ற ஒன்று துணி இல்லை.
ரெண்டு நூறுரூவா. சரி, அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கெல்லாம் ஃபுல்லு முல்லாக ஃபுல்லாக அப்படியே எல்லாமே இந்த பிளாஸ்டிக் சாமான்கள் வச்சுருக்கணும். இந்த இங்கால அப்படியே சின்ன வாளி, பெரிய வாளி, அந்த பேசனுகள் அப்படின்னு சொல்லி இதில் வச்சுருக்கணும். இங்கால அப்படியே இதுலேயும் ஒரு பெரிய வாளி வச்சுருக்கணும்.
பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து சட்டி. இந்த விலை வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. இதை விட பெருசும் இருக்குது பாருங்க. அப்படியே இது வந்து ஆயிரத்தி ஐம்பது. இது இது தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, இது வந்து ஆயிரத்தி ஐம்பது.
கறி வைக்கிற சட்டி ஏன்னா
ஓ கறி வைக்கிற சட்டி ஒவ்வொரு சைஸுகளுக்கு ஏற்ற மாதிரி விலை இருக்குது.
அப்படி இங்கால பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த சட்டி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா. அங்கால ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபான்னு சொல்லி இங்கால அப்படியே சில்வர் சட்டிகள்.
இந்த இதெல்லாம் பெரிய ஒரு அளவான சட்டி ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா.
ம்
இப்படியே இருக்குது ஃபுல்லாக எல்லாம் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா.
அப்படி இங்காலையும் அப்படியே சட்டி எல்லாம் வச்சிருக்கணும்.
சட்டி எரிஞ்சால தாச்சி
அதோட இப்போ வந்து ரெண்டு பார்த்தீங்கன்னா இது வந்து தாச்சி என்ன ஒரு அளவான தாச்சி பார்த்தீங்கன்னா இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா அடிச்சிருக்குது. இதை விட பெருசும் இருக்குது பாருங்க, நான் காட்டுறேன். இது வந்து பாருங்க நல்ல வெயிட்டான வெயிட்டாக இருக்கு என்ன.
வெயிட் என்ன
ஓ இது வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அப்போ என்ன சொல்லுங்க ஜோவி, நான் இந்த தாச்சி தான் எடுக்க போகிறேன்.
எடுக்க போகிறீங்களா?
ஓ இதை எடுக்க போகிறேன். என் அம்மா ஒரே சொன்னபடி வீட்டு தாச்சி இல்லை, எல்லாம் என்ன சொல்ல எல்லாம் பழுதா போயிட்டு அப்போ ஒரே வாங்கணும் வாங்கணும்னு சொல்கிறாவ.
அப்படியா?
அப்போ அம்மாட விருப்பத்துக்காண்ட இதை வாங்கிட்டு போ அம்மாக்கு இதான் இன்றைக்கு கொடுக்க போகிற கிஃப்ட் அம்மாவுக்கு.
அதோட அம்மா இப்போ கன நாளாக ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னுக்கு ஒரே தாச்சி வேண்டணும் வேண்டணும் வேண்டாம்.
ஒரே தாச்சி தாச்சி வாங்கணும் வாங்கணும்னு ஒரே சொன்னபடி தான். அப்போ இது எங்களுக்கு இங்கே வந்தது ஒரு சந்தர்ப்பமாக போயிட்டு அப்போ நாங்கள் இதை வேண்டி கொண்டு போவோம் வீட்டை.
ஆனால் நல்லா பெரிய தாச்சி
நல்ல பெரிய தாச்சி, அவ்வளோ நல்ல டெம்பர்.
டெம்பராக இருக்கு என்ன.
ம் நல்ல டெம்பர் தூள் வரக்கோ.
தூள் திரிக்கிறது கண்டாலும் சரி, மற்ற மாவு அறுக்கிறதுக்கு அதெல்லாம் பாவிக்கலாம். ஆனால் அந்த சின்ன எடுக்கிறத விட இது கொஞ்சம் பெருசு
ஓ இதை விட இந்த இதை விட இது கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதனால இதை வேண்டாம் வெயிட்டுமோ நாங்கள் இதை வேண்டாம் அடிச்ச விலை வேணும்
வெயிட்டும் என்ன. ஆனால் அடித்த விலை தான். அடித்த நான் கேட்டேன்னா அடித்த விலை தான் போடுவேன். இப்போ நான் போய் எடுத்து கொண்டு போவோமே என்ன.
போய் எடுத்து கொண்டு போவோம். அங்கால பார்த்தீங்கன்னா இது வந்து புட்டுப்பானை மூடி ஏன்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா. இது ஒரு அளவான இது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா.
ஆயிரத்தி எழுநூற்றம்பது. ஆனால் எல்லாம் முறை சைஸ்லாம் இருக்கு என்ன. அப்படியே
ஓ எல்லாம் முறை சைஸ் தான் பாருங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா அந்த சின்ன பானையும் வச்சிருக்கணும். சின்ன பானையோட விலை வந்து அஞ்சூற்றி தொண்ணூறுரூவா இதுகள். மற்ற இங்கே அப்படி இந்த பெரிய பானையும் வச்சிருக்கணும்.
பெரிய பானை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூவா. பானையில் பெரிய பானை வேறு கொஞ்சம்
ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறு.
நூற்றி தொண்ணூறுரூவா.
அப்படியே இஞ்சால மேலே பார்த்தோம்னு சொன்னால் அந்த கேட்டில்கள் வச்சிருக்கணும்.
ம்
தண்ணி கேட்டில் சூடாக்குறது தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா.
ஏண்டா இது பார்த்தீங்கன்னா தண்ணி வச்சு குடிக்கிற கப் அந்த இது முந்நூற்றம்பது ரூபா. இதெல்லாம் கலர்கள் நிறைய இருக்குது.
ம்
பார்த்தீங்கன்னா இது வந்து நல்ல ஒரு பெரிய பாக்ஸ் பெட்டி ஏன்னா அப்போ அதாவது அந்த சோட்டிஸ்கள் கடைகளுக்கு
ம் கடைகளுக்கு இப்போ வீட்டிலேருந்து செய்து கொண்டு போய்க்குள்ளே கடைகளுக்கு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த கார்ட்போர்ட்டுகள் அதில் பாவிக்காமலுக்கு இதுக்குள்ளே வச்சிங்கன்னு சொன்னால் அந்த வழி டஸ்ட்டுகள் அது இலையானகள் படாதபடிக்கு அதில் ஒரு ஒரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி வச்சிருக்கணும்.
ம் ஒவ்வொரு ஒரு சைஸ் பாருங்க. இதுவும் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா இது வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறு போட்டுருக்கோம்.
ம் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு சின்னன். அதில் பெரிய சைஸ் எல்லாம் அப்படியே வச்சிருக்கணும்.
இதில் வந்து ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய். இது இது ஒரு அதை விட கொஞ்சம் அளவான பெருசு.
ம் ம் நம்ம சின்னன்கள் வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா. அப்படி அப்படியே மேலே கொஞ்சம் நிறைய அப்படியே சாமான்களில் மேலே பொழி வச்சிருக்கணும். சரி ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் வந்த நாங்கள் இப்படி யாழ்ப்பாணம் வந்துட்டு இப்படியே இடத்துக்கிட்ட வரைக்குள்ள இந்த கடையும் போட்டிருந்தது. இந்த கடை எங்கே இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு வீடியோவில் நான் வடிவாயில் தெளிவாக காட்டியிருந்தேன். அப்போ இதுக்குள்ளே வந்து ஏகப்பட்ட நிறைய பிளாஸ்டிக் பொருட்கள், மற்றது சில்வர் சாமான்கள் அப்படின்னு சொல்லி நிறைய வச்சிருக்கணும். நான் கொஞ்சம் எல்லாத்தையுமே எடுக்காமலுக்கு மேலால் உங்களுக்கு எல்லாம் எடுத்து காட்டியிருக்கிறேன். நீங்கள் பயப்பட தேவையில்லை, எப்போ இருக்குமென்று சொல்லி குறைஞ்ச ஒரு மூன்று மாதம் மட்டும் இங்கே இருக்குமா. மூன்று மாதத்துக்குள்ளே வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி. ஆனால் உண்மையில் பயங்கர விலை குறைச்சி தான் எல்லாம் விற்கணும். இப்போ நாங்களும் அவங்க எங்களுக்கு ஏற்ற மாதிரி தாச்சியில் அதில் எடுத்து நாங்கள். ஓகே, நாங்கள் இதோட எங்களோட வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட வீடியோ நீங்கள் முத முதலாக பார்க்குற நீங்கன்னு சொன்னால் மறக்காமலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் எல்லாமே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.